நமது தேச தந்தை மகாத்மா காந்தி அடிகளின் கவிதை. அமைதிக்கு ஓர் உருவாய் அகிம்சை வழியில் நின்றவர் என்றால் அது நீங்க மட்டும்தான். உங்க அன்பு உள்ளத்திற்கு உங்களை காண எப்பொழுதும் சூழ்ந்திருந்தது எங்கள் மக்கள் பெருங்கூட்டம். நீங்க இந்த மண்ணையே விட்டு சென்றாலும் உங்க திருவுருவம்தான் என் நாட்டையே ஆளுகின்றது. சரித்திரங்கள் பல சொல்கிறது நீங்க பட்ட அவமானங்களை. ஆனால் இந்திய நாட்டின் சரித்திர நாயகன் நீங்க மட்டும்தான். காசுகள் கொட்டி இருந்தும் கதர் துணியே போதும் என்று எளியவராக வாழ்ந்து காட்டியவர் அது நீங்க மட்டும்தான். தாத்தா, உங்க செல்ல பேர பிள்ளைகள் நாங்க. உங்களை எப்பொழுதும் போற்றிடுவோம், உங்களையே வணங்கிடுவோம், உங்க வழியில் நடந்து காட்டிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.